சமீபத்தில் ரோஜா வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் Superstar Rajinikanth அவர்களை பற்றிய சில விஷயத்தை பேசியிருந்தாங்க. அதாவது இந்த இன்டர்வியூவில் வந்து ரோஜா ரோஜாவாக பேசியிருக்காங்க. ரோஜா ரோஜாவாக தானே பேசுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லை, சில நேரங்களில் அரசியல்வாதியாக பேசும்போது கொஞ்சம் வேறு மாதிரி பேசுகிறாங்க. பட் இந்த இடத்துல வந்து அவங்களாவே பேசியிருக்கிறதுனால நிறைய உண்மைகளை பேசியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு வரியில் சொல்லணுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதற்கு ரோஜா வந்து தலைவர் வந்து எப்போவுமே டவுன் டு எர்த் அப்படின்னு சொன்னாங்க.
One word for Rajinikanth.
Down to earth.
அடுத்ததாக இன்னொரு கேள்வி கேட்டாங்க. நீங்கள் நடித்தவங்க கூடவே மீண்டும் நடிக்கணும் அப்படின்னா அதை யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு ரோஜா வந்து Rajini சார் தான், எல்லாருமே Rajini சார் கூட நடிக்கிறதுக்கு தானே ஆசைப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உங்களோட நான் நடிக்கணும்னு ஆசைப்படுற ஒரு நடிகர்.
ஹீரோனா Rajinikanth சார் தான். யார் வேணாலும் Rajinikanth கூட தான் நடிக்கணும்னு நினைப்பாங்க.
பியூட்டிஃபுல்.
ரோஜா சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை தான். எல்லாருக்குமே தலைவர் கூட நடிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசையாக இருக்கும். இத்தனைக்கும் ரோஜா வந்து அரசியல்வாதியாக இருக்கும்போது, அரசியல்வாதியாக பேசும்போது தலைவரை சில இடங்களில் விமர்சனம் கூட பண்ணியிருக்காங்க. தலைவர் வந்து சந்திரபாபு நாயுடுவுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி. தலைவர் Rajinikanth அவர்களை நடுநிலையாக இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணவே முடியாது. ஏன்னா அவ்வளோ நல்ல மனிதரை எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? அரசியலில் இருக்கிறவங்க மட்டும்தான் தலைவரை வந்து பெருசாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதுவும் தலைவர் வந்து எந்த கட்சிக்கும் சார்ந்து பேசுகிறதில்ல அப்படின்னாலும் கூட எல்லா கட்சியிலையும் நண்பர்கள் வச்சுருக்காங்க. அந்த நண்பரோட விழாவுக்கு போய் இவங்க ஒன்று பேசுகிறாங்க அப்படின்னா அது உடனே ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறிடுது. இந்த மாதிரி ஏதாவது அவங்க தேவைகளுக்காக தலைவரை விமர்சனம் பண்ணாங்கன்னா தான் உண்டு. மற்றபடி தலைவரை யாராலையுமே விமர்சனமே பண்ண முடியாது.